வெயிட் பண்ண ஜேசி பட்டு என்ன ஜேசி பட்டு இல்லைன்னா அப்புறம் சா- ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சு இந்த ஸ்டாண்டையும் எதையும் அடிச்சு விட்டு போயிடலாம். ஏ
என்ன
இந்த ஸ்டாண்டு வேறு பறக்குறாங்க.
இல்லை சார்.
ம். மூணு நாள் ஆச்சு எதுவுமே கண்டுக்கல. உங்களோட செல்லை கொண்டா,
ம்
செல்லை கொண்டா.
யார் சொல்லுண்ணா?
உன்னோடது
என்னோட சார்ஜ் இல்லாமல் கிடக்குண்ணா.
ஆஃப் ஆயிடுச்சா?
ம் சார்ஜ் இல்லாமல் இருந்துச்சு.
ம். வேற என்ன பண்ணலாம்?
போன் பண்றல, ஏன் மாத்த யாரும் சொல்ல? சரி, மாத்தாதான் தெரியுது. மாத்தண்டாக்கும் தெரியும் சொல்ல ஏன் சொல்ல? ஓகே, ஏழூர் போறோம்.
தூண்டில போட்டு மீனுக்கு காத்திருக்கிற மாதிரி இருக்கு இந்த லைவ் பொழப்பு. இதான் ஃபர்ஸ்ட் லைவ். முட்டை முட்டையாவே இருக்குது, நல்லாத்தான் இருக்கு.
டிக்டாக்ல போட்ட இந்த லைவ் பிச்சுக்கிட்டு போச்சு. டிக்டாக்கோட போயிடுச்சுங்களா. யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க, வாங்க வணக்கமுங்கோ. மெசேஜ் பண்ணீங்கன்னா தான் யாருன்னு தெரியும். முதல் லைவ்ல முதல் வந்த மவராசனா மவராசியா ஒன்றும் தெரியல. வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா, வாத்தியாரா வாத்தியார்ச்சியா ஒன்றும் புரியல. இருபத்தி நாலு பேர் வாருங்கள், ஏதோ மெசேஜ் பண்ணுங்க, அப்போ என்னன்னு தெரியும். அனைவருக்கும் வணக்கம். முதல் லைவு இந்த எஸ்ஐஆர் பற்றி பேசலான்னு தான் லைவ் வந்தேன். எஸ்ஐஆர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை அலை விட்டுக்கிட்டு இருபத்தி நாலு பேர் நல்லா பதினேழு பேராக மாறிட்டீங்க. எனக்கு ரொம்ப காமெடி இருக்குது. சரி சரி, பதினேழு பேருக்கு அவசரமாக நான் கொஞ்சம் பேசிக்கிறேன். எனக்கு ரெண்டு பேரும் கேட்டால் அதை வந்து இது பண்ணிங்கன்னா பரவாயில்ல. எனக்கு சுத்தமாக அரசியல் பிடிக்காது, காமெடியாக பேசும், அதோட சரி. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த எஸ்ஐஆருங்கிற ஒரு பிரச்சனை மக்களை எப்படி அலை விடுதுங்கிறது வந்து எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு தான் ஒரு ஆசை. வீடியோ போட்டிருக்கிற ஐடியில் ஒரு முக்கியமாக மேக்ஸிமம் நான் ஒரு சமூக சிந்தனையாக தான் யோசிப்பேன். வீடியோ போன உடனே உடனே ஓடிட்டாங்க. ஹாய் மாம்ஸ், வணக்கம் மாம்ஸ். மாப்பிள்ளை மாம்ஸ்னு கூப்பிட்டீங்க, மாப்பிள்ளை தான். இந்த எஸ்ஐஆர் பற்றி தான் பேசணும்னு என்னோட ஆசை. முதல் கமாண்டு முதல் லைவ்ல மாம்ஸ், ஹாய் மாம்ஸ், நன்றி நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் கவனிங்க. நம்ம தாய்மார்கள் வந்து வயதானவர்கள் வந்து எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு என்னோட ஐடியில் வீடியோ போட்டிருக்கிறேன், அதை போய் நல்லா பாருங்க. சும்மா ஆளுக்கு ஒரு சட்டம், அது இணைங்க இதை இணைங்க, அதில் கோர்த்து விடுங்க, இதில் பிடுங்கி விடுங்க, நிம்மதியாக ஒருத்தன் இருக்க முடியாது. ம் ஆள் ஆளுக்கு ஒரு சட்டம், அவங்க அவங்களுக்கு ஒரு திட்டம் நடத்துகிறாங்க. எனக்கு இதுதான், இதெல்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க, கலந்துக்குவீங்க அப்படின்னு தான் லைவ் உட்காந்துருக்கேன். முதல் லைவ் இதுதான். ஓ, எஸ்ஐஆர் பற்றி பேசுறது போயிட்டீங்களா? ஓ, வணக்கம் வணக்கம் வணக்கம். எஸ்பிஓ மீடியா கொஞ்சம் தெரியல. ஏதாச்சும் ஓ மாப்பிள்ளை மாப்பிள்ளே மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை வாங்க, வணக்கம் வணக்கம் மாப்பிள்ளை. ஃபர்ஸ்ட் லைவ் நீங்களே வந்துட்டீங்க. நலம் நலம், மிகவும் நலம். இன்னைக்கு சடவுனுங்க, கரண்ட் இல்லை, எல்லாம் சும்மா உட்காந்துருக்குது பாருங்க. இந்த பையன் எல்லாம் பாரு சும்மா ஜாலியாக வேலை செஞ்சுட்டு. இதான் நம்ம பற்ற.
ஸ்ரீ குமரன் வெல்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க மக்களே? டிக்டாக்ல லைவ் போட்டது கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷம் கழிச்சு இந்த லைவுங்கிற ஒரு விஷயத்துல உட்காந்துருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். இந்த எஸ்ஐஆர் பத்தி ஏதாச்சும் சொல்லுங்க. மக்களை சீரழிக்கக்கூடிய ஒரு திட்டமா மக்கள் கருதுகிறாங்க. மக்களின் குரல்னு ஒரு சேனல் அங்கீகாரத்தோட நான் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. மாப்பிள்ளை என்ன பண்றீங்க? இது ஒரு பதில் சொல்லுங்க மாப்பிள்ளை. பார்த்துட்டு இருக்கீங்களா? ஓகே மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள, மறுபடியும் மீட் பண்ணுவோம் கண்டிப்பா. வணக்கம். நிச்சயமா ஐயம் தயார். வாருங்கள். வணக்கம். பட்டை கிளப்பிடுவோம். நல்லா இருந்துச்சு சந்தையில இன்டர்வியூ சூப்பரா இருந்துச்சு. நானே ரசிச்சு அந்த வீடியோ பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். உண்மை அதுதானே. எச்சப் மாட்டோட சாணம் அத மனிதனோட சாணத்தோட நாறுது. பசு அழிச்சாங்க, கொசு உற்பத்தி பண்ணிட்டாங்கிற மாதிரி நாட்டு பசு அழிஞ்சது, ம விவசாயிகளே அழிஞ்சிட்டாங்க. வாங்கய்யா வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி சட்ட திட்டங்கள் மாற்றுகிறோம் ஐயா. இன்றைய சூழ்நிலை என்ன? எலெக்ஷன் கன்றாவி ஒன்றும் புரியல. புலம் போட்டுறாங்க. முதியோர்களை கொல்லாம கொல்றாங்க. பதட்டத்தில் இருக்காங்க. ஐயோ நம்மளுக்கு ஓட்டு போயிருமோ, இருக்குமோ இருக்காதோ, அம்மே அப்பச்சின்னு கிடக்குது. அதுக்கு தான் வீடியோ போட்டிருக்க பாருங்க, என்னோட ஐடியில பாருங்க, ஒரு விழிப்புணர்வா பாருங்க.
இதுதான் எங்கள் தெய்வம் கோயில். இன்னைக்கு சடவுனு, அதனால வேலை இல்லை. சரி லைவ் அப்படின்னு போட்டு பார்க்கலான்னு போட்டேன். என் லைவில் வந்த எங்கள் மாப்பிள்ளைக்கு ரொம்ப நன்றி. முதல் மாப்பிள்ளை தான் வந்தார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். அட அந்த ஸ்குரு எடுத்து வைடே தம்பி, ஸ்குரு கண்டுபிடி.
அது போட்டுட்டேன் நான்.
ஆ
அந்த ஸ்க்ரூ போட்டு தான் வச்சிருக்கேன்.
ஆ எங்க அடைச்சு?
போட்டுட்டேன். அந்த டப்பாக்கள் இருந்துச்சு, அந்த ஸ்க்ரூ டப்பா, ஸ்க்ரூ டிரைவர் டப்பா.
அட அதுக்குள்ள போட்டு வச்சிருந்தியா? சார் வாங்க சார். ஓகே மாப்பிள்ள கூப்பிட்றேன், வெயிட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வெல்டடிக்கலாம். வாங்க ஐயா வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா. ஏழைகள் உங்களை நம்பி லைவ் போட்டு உட்கார்ந்திருக்கோம் ஐயா. அரே பையா ஆயா வாபஸ் கயா கியூ? கொக்கரிக்குது. அண்ணே வணக்கம்ண்ணே. யாரை பார்க்குறீங்க? ஒரே ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதோ ஒன்று கமெண்ட் பச்சு கமெண்ட் பண்ண ஏதோ ஒன்று பேசுங்க. அரசியல் பேசுனா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அது எனக்கு பிடிக்காது. இன்னைக்கு எஸ்ஐஆர்ல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது மக்களுக்கு ஒரு நல்லதாக எடுத்து காட்டணும்னு ஒரு பேசணும் ஆசையில் தான் வந்தேன். நம்மளோட இதே அதுதான், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், நல்லது சொல்லணும். அதுக்காகத்தான் வந்து உட்காந்துருக்கேன் பேசலாம் அப்படின்ட்டு.
ரெண்டு மக்கள் வந்திருக்கீங்க. அனைவருக்கும் வணக்கம். ஹாய், வணக்கம் வணக்கம். கௌசிக் ஹாய். கிட்ட வந்து பயந்துடாதீங்க, அப்படித்தான் இருக்கும். ஆ ஹாய் கௌசிக், இதோட பேசுங்க பண்ணுங்க. டே செல்லம் மகனே, அன்பு மகனே, வணக்கம் வணக்கம். நீ தான் ஃபர்ஸ்ட் லைவ் வந்தாடா செல்லம். அறுநூறு சப்ஸ்கிரைப் வந்துருச்சு, லைவ் வந்துருச்சு. படத்தை பார்த்தியா செல்லம்? எல்லாம் ஷேர் பண்ணியா? எங்க இருக்க? காலேஜ்லயா பற்றையிலையா? அப்பா ஓட்ட இருக்கிறியா காலேஜ்லயாம்மா? ஓகே செல்லம், ஓகே செல்லம், ஓகே my son. Live பார்த்துட்டு இருக்கியா? Okay, thank you. எப்படி செல்ல பா யூடியூப்ல இருந்தியா பார்த்துட்டு இருந்தியா? ஓகேம்மா. டிக்டாக்ல ஓட்டது லைவ் அவ்வளோ அப்போ இதான் ஃபர்ஸ்ட் யூடியூப்ல. ஓகே, என்ஜாய், நல்லா படி. இன்னைக்கு சடவுன், அதனால பீரியடா செல்லம், சடவுன்ல இருக்கேன் அதனால. ஓகேம்மா ஓகேம்மா. பிரபுக்குட்டி கரண்ட் சடவுன் ஆச்சே, ஒண்ணுமே பண்ண முடியல.
ஆடா ஆமா, சட்டவுன் வரையா?
அதனால
அந்த இரும்பு அந்த இரும்பு நல்லா வெயிட்டா இருக்குமே நடந்த.
ஆமா, அதுக்கு அதான் மூணு மூணு பீஸ் கட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
அப்படியா?
அதுக்கு பக்கத்துல இன்னொரு ஆங்கிள் எடுத்து போட்டுட்டு அதுக்கு மட்டும் வாங்கிக்கலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
சரி, ஓகே ஓகே, சூப்பர்.
வேஸ்ட்டு சும்மா ஏன் வாங்கி போடணும்? பட்டா மட்டும் வாங்கினா சரி. பட்டா ஒரு இரு.
பட்டா இது எத்தனை பட்டா வேணும்? சைடில் மட்டும் தான் ரெண்டு பட்டா, ட்ரம் சைடில் அவ்வளோதானே?
ஆமா.
இல்லை அடியில் ஒன்று வேணுமா?
ஆ
அடியில் இருக்கும்போது இரும்பு இருக்க முடியும் வேணாம்.
இல்லை, இப்படி வளைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் வேண்டியதில்லை,
குறுக்க பீஸை கொடுக்குற, சைடில் பட்டா கொடுக்குறோம்.
அவ்வளவுதான். அடியெல்லாம் வளைக்க வேண்டியதில்லை.
இதெல்லாம் மெட்டீரியல் கையில் இந்த நான் போட்டுருக்க ரெண்டு பட்டா, அது ரெண்டு பட்டா போட்டு போல்ட்டு வெளியே வர்ற மாதிரி வேலை முடிஞ்சுது.
ம்.
போட்டு அதுல இருந்து கீழே நாலு கால் அந்த இந்த இப்படி
ஓகே. நாலு கால் வச்சு அந்த நம்மளுக்கு அந்த குதிரை மாதிரி ஸ்டே கொடுத்தா தானே வளையாது. கீழே
தேனா.
நாலு கால் கொடுக்குறோம்ல, கீழே ஸ்டே கொடுத்தா தானே வளையாது.
ஆமா, ஆ தேன் எப்படி வரும்? நடுவில் ஒன்று வரும்.
ம். அது ஒரு நடுவில் ஒன்று கொடுத்தா போதும்.
நடுவில் ஒன்று கொடுத்த போது இப்படி ரெண்டு வருமா சைடில் ஆடாது.
ம். ஆமாம், அப்போத்தானே ஆடாது, இல்லை லெக் ஆடும்.
ஆமா
அதுக்கு முக்காலுக்கு முக்கால் பைப் வாங்கிக்கிறேன், பெருசாக ஒன்றும் வேண்டாம்.
சரி ஓகே.
ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் லெக்குக்கு.
நான் இந்த நீங்க தான் ஓட்டிட்டு வந்துடுறேன். இதோட போதும்.
சரி சரி.
நான் மாப்பிள்ளை ஓட்டினேன், நான் ஓட்டல. நான் கொஞ்சம் ரோட்ல அதிகமா கொஞ்சம், அதாவது இந்த குதிரை வந்து இந்த அங்க இருந்து இங்க வந்து அந்த இடத்த இதோட வந்து திருப்புவாங்க, இப்படிதான் போவோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நான் ட்ரையல் பார்த்துக்குவேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் என்னைக்கு எந்த குதிரை வந்தாலும் நான் மாப்பிள்ளை ஆளை வச்சுதான் ட்ரையல் பார்த்துக்குவேன். அந்த கடையிலே ரெண்டு மூணு டைம் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் நான் இது வெளில போக மாட்டேன்.
<laughs>
ஏன்னா தெரிஞ்சுக்கும், இப்படி போனோம்னா இப்படி போய் கூட்டு வந்துருவாங்கன்னு தெரியும்.
தெரியும், புரிஞ்சுக்கும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளோ நம்மளோட பாடி லாங்குவேஜோட அண்டர்ஸ்டாண்ட் எடுத்துக்கணும் இல்லையா?
அது அதனாலதான் நான் அவனே மாப்பிள்ளையே விட்டுறது. நான் பாக்கியம் மட்டும் மட்டும் வீட்டுக்கு ஓட்டிக்குவேன்.
ஆ
அதுக்கப்புறம் எல்லாம் அவன் தான் ஓட்டுவான், நான் ஓட்ட மாட்டேன்.
சரிம்மா, நான் நான் இன்னைக்கு நைட்டுமா
இதுவே கிடக்குதே பட்டா, இதே ஓடுங்க.
இது அதைத்தான் நான் கேட்டேன். இந்த ஆங்கிள் போட்டலாம் சாமின்னு எட்டரை கிலோ தான் வருது.
ஆங்கில் எந்த ஆங்கில்?
நான் சும்மா ஒன்று கால் ஒன்னே காலுக்கு ஒன்னே கால் பைப் கேட்டீங்களா?
நீங்க எல்லா ஆங்கிலா?
ஆ, அதே வெயிட்டு தான் வருது, அதே வெயிட்டு தான் வருது. பைப்பு வந்து மழைக்கெல்லாம் நனைஞ்சிக்கிட்டு கிடக்கு, உள்ள துரு பிடிக்கும்.
ஆ,
ஆங்கிள் வெட்டி போட்டால் காலகாலத்துக்கு அப்படியே கிடக்கும். அதுக்கு தான் நான் கேட்டேன்.
இது எவ்வளோ வரும்? லென்த் எவ்வளோ ரேட்? என்ன ரேட் வருது?
எட்டரை கிலோ வரும்.
என்ன ரேட் வருது?
அறுபத்தெட்டு ரூபா என்னமோ நினைக்கிறேன்.
ஆ
பைப்பு எண்பது ரூபா. இதை போட்டால் கம்முன்னு கிடக்கும் பொண்ணு. நீ எங்கேயோ தண்ணிக்குள்ளே போட்டு கிடந்தாலும் ஒன்றாகாது. பைப்பும் துருப்பிடிக்க ஆரம்பிக்கும்ல தண்ணி இறங்குனா.
ஆமாம், போட்டால் பெயிண்ட் போட்டால் கம்பு கிடக்கு போய் மட்டி வச்சு போட்டா அப்புறம் எடுத்துக்கலாம்.
இப்போ நைட்டு அதான் கரண்ட் வந்து செஞ்சுட்டு
சரி, என்ன ஒரு லெ மொத்தமாக ஒரு லென்த் தானே பிடிக்கும்.
மூணு மூணு இப்போ மூணு இருக்கா, நாலு நான் மூணு பன்னெண்டு, அப்புறம் இந்த சைடு ஒரு மூணு மூணு பன்னெண்டு, ஒரு ஆறு பதினெட்டு, முப்பது அடி பிடிக்கும். முப்பது அடினா ஒரு பதிமூணு கிலோ பதினாலு கிலோ போடணும்.
ஒரு ரெண்டு வயசு கரெக்டாக இருக்குமா?
ரெண்டுலேருந்து ஓகே, எட்டு எட்டு பதினாறு கிலோவில் வேலை முடிஞ்சுது.
சரி, அப்படின்னா இதுலேயே போட்டுருங்க.
ஆ ஓகேம்மா. அன்றைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா எப்போ வேலையை முடிச்சுருந்துருக்கோம்.
அந்த பைப் யூஸ் ஆகும் நம்மளுது பழசு பழசு யூஸ் ஆகுமா?
ஆ
இல்லை எனக்கு பழசு யூஸ் ஆகும்.
அது போகத்தான் சொல்கிறேன்.
ஓஹோ,
நீங்கள் உள்ளதானே வருது, மெஷர்மெண்ட் வந்துருச்சு நம்ம.
நான் போட்டுருங்க முதல் வேலை எனக்கு.
இல்லை இப்போ நைட்டே போட்டு வச்சிருவோம், போட்டு கூப்பிட்றேன். ஆ சில கொஞ்சம் கஸ்டமரு குதிரை இருக்கு, குதிரைக்கு வந்து அதான் அங்கே இருக்கு, கேரளா அறுத்து விட்டு ஸ்டே வச்சு கொடுக்க சொன்னாங்க. வந்து கீழே நம்ம இப்படி பேசிட்டு சரி வராதுன்ட்டு பேசிட்டேன். ஓகே செல்லம், பாய். ஏன் காலையில் வாக்கிங் போகிறது நேரத்தில்?
பொழப்பு இல்லைண்ணா.
வீடு வாசம் சரியாக போனால் என்னமோ தெரியாது. அந்த மாதிரி என்ன அது பழமொழி எனக்கு தெரியும்.
இல்லை எது கூடயே போனால் வெளுத்து.
ஆ வண்டியோ பொம்பளை முட்டிட்டா கோயில் போகிறோங்க.
ஆ ஆ ஆ
பார்த்தாங்க பாங்காட்டுக்கு என்ன வேலை என்ன ஒன்று டீ கரண்ட் வந்தால் டிவி பார்க்கலாம், அதுவும் இல்லை.
ம் சடவுன்னாவே பைத்தியம் பிடிச்சி
சரி அப்படின்ட்டு இந்த கடைக்காக போயிட்டு வருவோம், இங்கே நடப்போம் அப்படின்ட்டு. அதுதான் காரணம். வாக்கிங்லாம் போங்க.
என்ன இருந்தா இருக்கிறது.
ம் அங்கே போனால் அங்கே ஒருத்தண்டு போகணும். இங்கே ஏன் எங்கள் காலில் ம் கரண்ட் லைன் வாங்கியாச்சா?
ம்
ம்
இழுத்து எடுத்தாச்சு.
ம்
எல்லாம் புடிங்கி போட்டு இழுத்தாச்சு. வாக்காது
கம்பெனியில் போகிறெல்லாம் ஓஸ் ஓட்டு நீட்டாக போட்டுங்க.
தூக்கியாச்சு மேல.
ம்
ரொம்ப அருமையா இருக்கேன். உங்களுடைய நேரலையில் பங்கேற்றிய அண்ணனுடைய விருப்பத்தை பதிவு செய்து விட்டேன். நன்றி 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 நன்றி. வணக்கம். ரொம்ப சந்தோஷம். வடக்கு கிழக்கு மேற்கு மேற்கு. உங்களுடைய நேரலையில் பங்கேற்று என்னுடைய விருப்பத்தை பதிவு செய்து விட்டேன். ரொம்ப சந்தோஷம் செல்லும்.
இது என்னது
YouTube live.
இது பெருசு நிறையா கேட்பாங்களா?
ஆமாம், எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ வந்து எல்லாம் ஓடிட்டாங்க.
ஆ
திடீர்னு இருபது பேர் வருவாங்க, முப்பது பேர் வந்து நம்மளை பார்த்து க கமெண்ட் பண்ணுவாங்க நேரலையில். இந்த ஒருத்தர் வந்திருக்காரு. வணக்கம், வாருங்கள்.
பேசுகிறாப்பே
அவங்க மெசேஜ் பண்ணி பேசுவாங்க நம்மகிட்ட. நேரடியாக போட்டால் வீடியோ தெரியாது, நாம பேசுறது அவங்க பார்ப்பாங்க.
இந்த ஆடுறாங்களா அதெல்லாம்?
அதெல்லாம் நம்ம பதிவு பண்ணி அனுப்புகிறோம். இப்போ நான் ஒரு எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, ஆடுறோம், ஓடுறோம், ஒடியாறோம், பாட்டெல்லாம் பாடுறோம்.
ம் ஒரு பொம்பளை ஆடுவ அந்த ஆந்திரா கறி பட்டையாடுவார், ரோட்டில் ஆடுவார்.
அது மட்டும் பாடுறாங்க. இந்த கேரளாவில் எப்படி கூட்டல்லைன்னு டங்கடக்கு டங்கடக்குன்னு அது எத்தனை பேர் பார்க்குறான். அப்பா சாமி,
இல்லை அந்த பொம்பளை வந்து ஆடுவார் ரோட்டில் சும்மா பக்காவான ஆட்டம், பயங்கர காட்டுவாக்கம், காட்டுவான் காட்டுத்தனமான ஆட்டம், சின்ன ஆட்டம் இல்லை, அதில் குத்தாட்டம்னா அதெல்லாம் மீறணும்.
இதெல்லாம் ஆடலும் பாடலும் போயிட்டு இருந்தது. ஆடலும் பாடலும் போயிட்டு இருந்தோம். கிளாமர் பண்றதெல்லாம் அந்த மாதிரி தான்.
அதான்
இல்லை நல்லா இன்கம் பண்றாங்க. நம்ம ஒரு நல்லதை சொல்லி சமுதாய ஒரு அக்கறை சொன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க.
அப்புறம் பார்த்தா இப்படியும் பாருங்க, அப்புறம் பார்த்தா அப்படியே திரும்பினா ஆம்பளை அவ்வளோ ஒரு அழகா இருப்பாப்புல.
நான் அந்த அது போடுறதே விட்டுட்டேன் நான்.
இப்போ கிளாமர் காட்டுனா தான் பார்ப்பாங்க, அறிவுரைகள் சொன்னா பார்க்க மாட்டாங்க.
ம் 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 நல்லா அழகாக இருக்குது. அப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்பளை. சரி இதை பேசுனா போகிறோம்.
இல்ல நீங்க அங்க யாருக்கிட்ட பேசுற, பார்த்துட்டு இருக்காங்க அவ்வளவுதான். பேட்டரி லோ, சடவுனோ, கரண்ட் இல்லைனாவே பெரிய பிரச்சனைங்க.
போதும் ஆஃப் பண்ணு.
பாருங்க, ஏகப்பட்ட வேலை அப்படியே பெண்டிங்.
இது என்ன இது ஓட்ட ஓடுறதுன்னா ரெடி ஆகலையா?
எல்லாம் ரெடியாக தான் இருக்குது. எடுத்து ஒயர் சொருகுனா டர்ன்னு வரும்.
இது மோட்டர் எத்தனை என்ன கெப்பாசிட்டி?
ஒன்றரை
த்ரீ பீஸா சிங்கிள் பீஸா?
சிங்கிள் பீஸ். இப்போ திருப்பி இல்லை, motor single piece motor.
ஆ Motor single piece என்ன வருது இது மோட்ரு?
இதெல்லாம் மொத்தமாக பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஏன் பன்னெண்டு மோட்ரு ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மோட்ரு. மோட்ரு தனியாக வாங்கினியா?
மோட்டர் தனியாக, மிஷின் தனியா.
மோட்ரு எங்கே வாங்கினேன்?
மோட்டர் கோயம்புத்தூர்லையே
வந்துருமா இங்கேயே?
இல்லை, அங்கே நம்ம பார்த்து புக் பண்ணி எல்லாம் நான் மார்க் பண்ணி விட்டோம்னா பார்சல் கூடிய வந்துடும்.
போவோம் நாங்கள்.
ஆமாம், போய் செலக்ட் பண்ணணும். அப்புறம் அவங்க வாட்டுக்கு நேரம் இறக்கி விட்டாங்கன்னா நமக்கு தெரியாது.
என்ன கம்பெனி இது?
சுகுணான்னு நினைக்கிறேன்.
சுகுணாவாக தான் இப்போ பதினஞ்சாயிரம் ரூபா.
அது என்ன கம்பெனின்னு தெரியல, மறந்தாச்சு.
சுகுணா, டெக்ஸ்மோ அந்த மாதிரி நாட்டு கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு குறையாது, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு குறையாது.
லட்சுமி லட்சுமி சாரி மறந்துட்டேன்.
ஆ அந்த மாதிரி
லட்சுமி மோட்டர்.
என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க போடுற காப்பர் அப்படி சுகுணாவெல்லாம் போடுற காப்பர் வேறு எதுவும் கிடையாது.
ஆ குவாலிட்டி தான் எல்லாமே, ஒரு குவாலிட்டி தான்.
குவாலிட்டி அவ்வளோ. இப்போ காப்பர் வந்து இப்போ சுகுணாவும் நீ மோட்டர் வச்சுருந்தீங்கன்னா பழைய மோட்டராக இருந்தாலும் அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்கும். சுகுணாவுக்கு ஆயிரம் ரூபாயே வச்சு ஒரு பழைய மோட்டராக இருந்தாலும். இது எல்லாமே த்ரீ பீஸ் வாங்க மாற்றி தொலைக்க மாட்டேங்குது. நேற்று வாரம் எல்லாம் ஒரு சின்ன பிரச்சனையே இல்லை.
ஏன்னா சிங்கிள் பீஸில் தான் ஓடிட்டு இருக்குங்க.
ம்
த்ரீ பீஸ் மாற்றிக்கங்க, இது இல்லைன்னா அதில் பிடிங்கி குத்திக்கலாம்.
ஆ
த்ரீ பீஸ் வாங்கிட்டீங்கன்னா இது இல்லைன்னா அதில் பிடிங்கி குத்திக்கலாம்.
அதை எப்படி பிடிங்கி குத்துறது?
இப்போ மூணு பீஸ் வருது, டூ பீஸ் விட்டானா ஒரு பீஸ் எம்டி ஆயிடுது.
ஆ
அப்படியே ரெகுலேட்டர் திருப்பினீங்கன்னா வேலை முடிஞ்சுது, அப்படியே டூ பீஸாக வரும். இப்போ மோட்டருக்கு வந்து டூ பீஸ் லைன் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க.
கெப்பாசிட்டி மாட்டணும், அதாவது கெப்பாசிட்டி மாட்டிக்கணும்.
ஆமாம்,
இப்போ என்னென்னு கேட்குறேன்னா, இப்போ வந்து ப எங்கிட்ட வந்து ரெண்டு வரைக்கும் மட்டும் தனியாக த்ரீ பீஸ் விற்கலாமா?
த்ரீ பீஸுங்கிறது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்தான்.
ஆ
நல்லா என்னன்னு கேட்டிங்கன்னா, லோடு சிங்கிள் பீஸ் மட்டும் வாங்கியிருந்தோம்னா லோடு கம்மியாக இருக்கும். இப்போ சிங்கிள் பீஸுங்கிறத மூணு பீஸ் மூணு ஒயர் கொடுக்கறதுனால தான் மூணு பீஸுன்னு சொல்கிறோம்.
கரண்டு ஆமாம், அதுதான் மோட்டர் வந்து சூடு வராது.
ஆ
இந்த கரும்பு கரண்ட் பில்லு மாலாத வருது, நீ வேற சமாளிக்க முடியல.
மென்னோடும்
இப்போ தான் தெரியுது.
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு யூனிட் ஓடுறதா என்ன ஓட்டம் ஓடுது?
ஆமாம், எவ்வளோதான் பில்லு வந்துச்சு?
பில்லு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா வந்துட்டு கரண்ட் பில்லு. அந்த ஆயிரம் போடுவோம்.
ஐயோ, நான் வேற கரண்ட் பில் கட்டணும்னு மறந்து வச்சுட்டு.
ஒன்பதாம் தேதி கடைசி நம்மளுக்கு, பத்தொன்பதாம் தேதி.
பத்தொன்பது பத்தொன்பது தேதி என்ன இன்னைக்கு எத்தனை?
ம் எத்தனை பாரு, புதன்கிழமை கடைசி எனக்கு எழுதி கொடுத்தா அப்புறம் நான் கேட்டு வந்தேன். என்ன ஆகி போச்சு? பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு நேற்று வா ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டரை வரையில பட்டறையிலேருந்து போகிறேன்.
ஆ
பன்னெண்டரைக்கு மேலே எங்கே பயிராச்சது இல்லை, பயிராயிடும்
போயிரா?
பயிராச்சா தறி ஆச்சா என்ன தெரியல. நானும் இல்லை, எல்லாம் பஞ்சு பிடிச்சிட்டு நாலு வரைக்கும் நர்வஸாக காலி ஆயிடுச்சு.
ஆ எப்போ நம்மளுதா?
ஆ ஞாயிற்றுக்கிழமை.
இன்னும் இங்கேயே இருக்கிறத கூட தெரியல எனக்கு.
அப்புறம் எல்லாம் நானும் இல்லை.
அட கடவுளே,
அப்புறம் பார்த்தாலாம் மொட்டையே வந்து போச்சு. எல்லாம் மொத்தம் உள்ள ஆளு இருக்கிறாங்க, எல்லா ஆளும் இருக்கிறாப்புல, நாலு ஆள் இருந்தது இருக்காப்புல. என்ன பண்ணுறது, பஞ்சம் என்ன பண்ண முடியும்? இந்த அவுத்து மில்ல ஒன்றும் பஞ்சம்.
ஏங்க இருந்தாலும் தண்ணி இல்லையே, ஒண்ணுமே இல்லையே உள்ள.
அது என்ன பண்ணாங்களோ எல்லாம் வெந்து மின்னது.
எத்தனை நாள்?
அப்புறம்
அஞ்சு நாலு ரூபா
நாலு ரூபாய்க்கு வச்சு
லட்ச ரூபா வேலி, நாலு லட்ச ரூபாய்க்கு பக்கம் வரும்.
அவ்வளோ எதுக்கு வருது?
ஆ
மூணு உள்ள பாவு மட்டும்தான் நல்லா போய் உருவிட்டு எல்லாம் எடுத்து இருக்கிறாங்க.
எல்லாம் உஷாரா பண்ணணுங்க.
ஏமாந்து விட்டு அடிச்சுட்டேன். எல்லாம் அதுதான் பார்த்துட்டு எல்லாம் திருப்பி சொல்லி விடலாமான்னு பார்க்குறேன். சரி, எத்தனை செலவு பண்ணுறது?
அன்னைக்கு அதான் அடுத்தவங்களுக்கு போய் திருப்பி யூஸ் பண்ணீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியல.
ம் நம்ம பண்ணிட்டு நம்ம எத்த காலத்தில் ஓட்டுற மாதிரி இல்லை. நம்ம வாக்கில் போகணும்னு யோசிச்சு.